என் பர்ஸ்ல 100 ரூபா எடுத்திருக்கீங்க. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அடி பிச்சை எடுக்க போறேன் இன்னைக்கு அவளை.
ஏ, நீ காசு எடுத்தது அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்ண போற?
இங்க பாரு, நான் ஒரு ஐடியா சொல்றேன். இப்ப அக்கா வந்து கேட்டாங்கன்னா நான் தான் எடுத்தேன் அப்படின்னு நான் அக்காட்ட சொல்றேன். நீ வந்து நீ தான் எடுத்த அப்படின்னு சொல்லணும். நம்ம அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறலாம். என்ன சொல்லுவ?
நான் தான் எடுத்தேன்னு சொல்லுவேன்.
ஏய், என் பர்ஸ்ல 100 ரூபா எடுத்தது யாரு?
நான் தான் எடுத்தேன்.
அடி பாவி, அக்காவோட காசுலயே எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்த உனக்குலாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? அடிக்கல.